இவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை வந்து எங்களால் பார்க்க முடியுது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு வந்துட்டு நீங்கள் போய் பேசியிருக்கீங்க. சரி, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம வந்து நம்ம B40 வந்து அப்படியே விட்டுறக்கூடாது, அவங்க M40க்கு போகணும். ஸோ அதே வறுமையில் அவங்க இருக்கக்கூடாது. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு என்னென்ன செஞ்சு அவங்க பிஸ்னஸ் செய்ய போகிறாங்களோ இல்லை பிள்ளைங்களுக்கு படிப்பு விஷயமோ இதெல்லாம் எப்படி முன்னேறணும்னு நம்ம வந்து கொஞ்சம் கருத்தரங்கெல்லாம் செய்ய போகிறோம் இதுக்கப்புறம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தேசம் குணாளன் மணியம். என்னோட வந்துட்டு டத்தோ சங்கர் ராஜ் ஐயங்கர் அவர்கள் இருக்கிறாரு. வணக்கம் டத்தோ.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே டத்தோ, B40 மக்களுக்கு, அதாவது வசதி குறைந்த மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால தீபாவளி கொண்டாட முடியுமா, நம்மளாலையும் மற்றவர்கள் மாதிரி வந்துட்டு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்திக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தங்களுடைய ஆதங்கத்தில் இருக்கும் சமயத்தில் நீங்கள் சிலாங்கூர் மாநில ம.இ.கா சார்பில் நிறைய உதவிகளை செஞ்சுருக்கீங்க. அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி, ரொம்ப மாபெரும் நிகழ்ச்சி வந்துட்டு பொட்டானிக்கல் நடந்தது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க டத்தோ.
ஓகே, அந்த நிகழ்ச்சியில் வந்து தெங்கு ஜஃப்ரோல், யாம் பிரஹ்மான் தெங்கு ஜஃப்ரோல் அவர் வந்து இந்த தொகுதியின் கோத்தராஜா தொகுதியின் அம்னோ தலைவராக இருக்கார். அதே வகையில் நம்ம தான்ஸ்ரீ SA Vigneswaran தேசிய தலைவர், ம.இ.கா தேசிய தலைவர், அவர் வந்திருந்தார். மிக சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா பல மக்களுக்கு வந்து இந்த கோத்தாராஜா வட்டாரத்தில் அவங்களுக்கு வந்து உதவி, ஏதோ நம்ம செய்ய முடிஞ்ச உதவி. ஏன்னா நம்ம அரசாங்கத்தில் இருக்கோம், ஆனால் நம்ம எந்த பதவியில இல்லாமலே ம.இ.கா வந்து அவங்களுக்கு உதவி செய்யறதுன்னு நம்ம சில பேருக்கு உதவி செய்கிறோம். அதே வகையில் கோத்தாராஜா இல்லாமலே எல்லா தொகுதி தலைவரும், ம.இ.கா தொகுதி தலைவரும் அவங்க சொந்த மானியம் தேடி, அதாவது இருக்கிற ஆடோன் எம்பிங்களை பார்த்து, சிலவங்க அது கூட இல்லை, அவங்க சொன்ன மானியம் தேடி அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி இந்த B40, முக்கியமாக இந்த B40க்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மாய்க்காவை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான நடவடிக்கைகள் வந்துட்டு ம.இ.காவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா மாநில ரீதியாக சில மாற்றங்கள், நிறைய மாற்றங்களை செய்தார், நிறைய திறமையான தலைவர்களை கொண்டு வந்தார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிலாங்கூர் மாநில தலைவராக டத்தோ சங்கர் ஐயங்கர் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. இவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை வந்து எங்களால் பார்க்க முடியுது. அதில் வந்து அண்மையில் பார்த்தீங்கன்னா நிறைய மினிஸ்ட்ரியோட வந்து சந்திப்பு நடத்திருக்கீங்க, நிறைய துறைகளை வந்து சந்திப்பு நடத்திருக்கீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா B40 மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வேலை, அதாவது வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு வந்துட்டு நீங்கள் போய் பேசியிருக்கீங்க. சரி, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க டத்தோ.
ஓகே, நான் வந்து நம்ம தேசிய தலைவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னைய வந்து அவர் அப்பாயிண்ட் பண்ண இருக்காரு மாநில தலைவராக. அதே வகையில் என்னோட பணி வந்து என்னன்னா, இந்த சிலாங்கூர் மாநிலத்தில் தொகுதி தலைவரும் சேர்த்து அதே வகையில் அந்த பொறுப்பாளர்களும் சேர்ந்து நம்ம ஒரு மாற்றம் உண்டாக்கணும்னு முக்கியமாக எல்லா மினிஸ்ட்ரியிலையும் போய் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, முக்கியமாக இந்தியர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரொம்ப பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேர்றதில்லை. ஸோ அதனால மொதல் தெக்கோனை போய் பார்த்தோம், அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு போய் பார்த்தோம். மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் என்ன பிரச்சனைனா, இந்த டாக்டருங்களுக்கு அவங்க படித்து முடிஞ்சோடனே அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. 8 மாதம் 1 வருஷம் ஆகுது. ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி ஒரு 3 மாதத்துல அவங்க வேலை கிடைக்கிற மாதிரி அதையும் கேட்டுக்கிட்டோம். அதே வகையில் தெக்கோனில் ரொம்ப பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நம்ம எழுதி போட்டோம் இன்னும் ஒன்றும் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு. ஸோ கத்துவ புங்காரா வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம 7 நாளில் நம்ம அப்ரூவல் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் அதான் அவங்க KPI. அதே வகையில் சில நேரத்தில் அவங்களுக்கு டாக்குமெண்ட் பத்தாமல் இருக்கும். ஸோ அதனால அது தாமதமாக ஆகுது. ஸோ எது எப்படியோ அவங்க யார் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த தொகுதியின் தலைவரை போய் பார்த்து அவங்க வந்து இந்த அப்ளிகேஷன் எல்லாம் சுக்கோங்கம் கொடுத்தாக்க கண்டிப்பாக அவங்க உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க.
சரி, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, அதை மாற்றி அமைப்போம் அப்படின்னு களப்பணியில் வந்துட்டு டத்தோ சங்கர் ராஜ் ஐயங்கர் வந்துட்டு இறங்கியிருக்கிறாரு. சிலாங்கூர் மாநில ரீதியில் பார்த்தீங்கன்னா நிறைய நடவடிக்கைகள், நிறைய முன்னெடுப்புகள் வந்து எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் தீபாவளிக்கு பிறகு கண்டிப்பாக அவங்களுடைய முன்னெடுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கீங்க?
கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சிலாங்கூர் மாநில குழுவை வந்து சந்தித்து எல்லா மீட்டிங்லேயும் நம்ம வந்து பல விஷயங்க நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதே வகையில் எங்கெங்கே நம்ம போக போகிறோம், என்ன நடவடிக்கை செய்ய போகிறோம், என்ன என்ன கேட்க போகிறோம். இப்போ வந்து ஒரு 4 நாளுக்கு முன்னே நம்ம சிலாங்கூர் மந்திரி பெசாவை பார்த்தோம். அப்பயும் நம்ம சொல்லியிருந்தோம் வாய்ப்பு வந்து குறைவாக இருக்குது இந்தியர் சமுதாயத்துக்கு முன்னர். ஸோ அவர் வந்து திருப்பி நம்மளை தனியாக சந்தித்து அவர் கண்டிப்பாக நம்ம என்னென்ன செய்யலான்னு அவர்கிட்ட கேட்டுட்டு கண்டிப்பாக அவர் செய்வாருன்னு நம்புகிறோம். அதே வகையில் நம்ம தேசிய தலைவர் தன் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் வந்து அவர் வந்து பல திட்டங்கள் வச்சிருக்காரு. நேற்று கூட அவர் பேசியிருந்தார், நம்ம வந்து கிளை தலைவருங்க போய் சந்திச்சு நம்ம வந்து அந்த வாக்காளரை போய் பார்க்கணும், சந்திக்கணும், அவங்க தெரியணும் அந்த வட்டாரத்தில் இந்த கிளை தலைவருங்க இருக்காங்க, அவங்க பணியை செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து நம்ம B40 வந்து அப்படியே விட்டுறக்கூடாது, அவங்க M40க்கு போகணும். ஸோ அதே வறுமையில் அவங்க இருக்கக்கூடாது. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு என்னென்ன செஞ்சு அவங்க பிஸ்னஸ் செய்ய போகிறாங்களோ இல்லை பிள்ளைங்களுக்கு படிப்பு விஷயமோ இதெல்லாம் எப்படி முன்னேறணும்னு நம்ம வந்து கொஞ்சம் கருத்தரங்கெல்லாம் செய்ய போகிறோம் இதுக்கப்புறம். அதான் நம்ம சிலாங்கூர் மாநில முழு ஆதரவோட நம்ம தொகுதி தலைவரும் சரி, உறுப்பினர்களும் சரி, கிளை தலைவர்களும் சரி, அவங்க ஆதரவோட நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் சிலாங்கூர் வாக்காளரும் சரி, இந்தியர் மக்களுக்கும் சரி, நம்ம கண்டிப்பாக செய்வோம்.
சரிங்க டத்தோ, அதாவது இது ஒரு குறுகிய கால ஒரு பேட்டியாக இருந்தாலும் நிறைய முன்னெடுப்புகள் கொடுத்து செஞ்சீங்க. நம்ம வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் கண்டிப்பாக பேசுவோம். அதாவது சாதனை நமது கையிலே, சரித்திரம் படைப்போம் நாட்டிலே, சோதனைகள் ஆயிரம் வந்தாலும் ஒன்றே என்று முன்னெடுத்து செல்வோம் அப்படின்ற ஒரு பாணியில வந்துட்டு இவர் வந்துட்டு போயிட்டு இருக்காரு. இவருக்குன்னு சொல்லப்பட்ட ஒரு பாடலாக கூட இருக்கலாம். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்றுக்குறியாத மன்னவன் என்று உன்னை போற்றி புகழ வேண்டும். அந்த வகையில் நீங்கள் நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது தலைவன் எவ்வளிய அவ்வளிய குடிமக்கள் அப்படின்ற மாதிரி உங்கள் பாணியில் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. இந்த மலேசியாவில், அதுவும் குறிப்பாக சிலாங்கூர் மாநிலம், நிறைய விஷயங்களை செய்யறதுக்கும் நிறைய முன்னெடுப்புகளை செய்யறதுக்கும் கண்டிப்பாக நாங்கள் தேசம் ஊடகம் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம்னு சொல்லிட்டு இந்த வேலையில் நான் தெரிவித்தேன். அதே நேரத்தில் ம.இ.காவை மக்கள் திரும்பி பார்க்க ஒரு தலைவராக ம.இ.காவின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள் திகழ்கிறார். அவர் தொடர்ந்து இன்னும் அடுத்த எலெக்ஷனுக்குள்ளார 16வது எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளார இன்னும் மக்கள் மீது, அதாவது ம.இ.காவை வந்து மக்கள் நம்பிக்கை கொண்ட ஒரு கட்சியாக உருவாக்குவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட நான் விடைபெறுகிறேன். நான் தேசம் குணாளன் மணியம். நன்றி, வணக்கம்.